34வது தேசிய டென்னிஸ் பந்து கிரிக்கெட் போட்டியை மார்ச் 2 முதல் 5ஆம் தேதி வரை கீழக்கரையில் உள்ள முகமது சதக் கல்லூரியில் தமிழ்நாடு டென்னிஸ் பந்து சங்கம் டென்னிஸ் பந்து கிரிக்கெட் சங்கம் இணைந்து நடத்த உள்ளது. அதை பற்றிய சிறிய விளக்கத்தை தலைவர் ஜாவித் கட்டால் அவர்கள் வழங்குவார்கள்.
Good morning to all of you. Vanakkam. Under the aegis of the Tennis Ball Federation of India and the Tamil Nadu Tennis Ball Cricket Association, our Secretary Mr. Gnanavel and other office bearers on the dais, members of the district.
Sir, 34வது ஆண்டு சீனியர் டென்னிஸ் பந்து கிரிக்கெட் போட்டி கீழக்கரையில் மார்ச் 2 முதல் 5ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இதற்கு 50 மாநில அணி, அதாவது 50 30 மாநிலத்தை சேர்ந்த 50 ஆண்கள் மற்றும் பெண்கள் அணிகள் கலந்து கொள்ள உள்ளனர். மொத்தம் 700லிருந்து 900 வீரர்கள் கலந்து கொள்ள என எதிர்பார்க்கப்படுகிறது. அனைவருக்கும் உணவு, உறைவிடம் மற்றும் மைதானம் அனைத்தும் தமிழ்நாடு டென்னிஸ் பந்து கிரிக்கெட் சங்கம் ராமநாதபுரம் மாவட்ட டென்னிஸ் பந்து கிரிக்கெட் சங்கத்துடன் இணைந்து ஏற்பாடு செய்து வருகிறது. இதற்கு மாவட்ட மற்றும் மாநில நிர்வாகிகள் அனைவரும் ஒத்துழைப்பு தந்து மிகவும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. கீழக்கரையில் உள்ள சதக் முகமது சதக் பாலி முகமது சதக் கல்வி குழுமத்தில் நடைபெறும் இந்த போட்டிக்கு நீங்கள் அனைவரும் வருகை தந்த இந்த போட்டியின் நிகழ்ச்சியை தங்கள் பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
சிறப்பு விருந்தினர் அப்படி ஏதாவது?
சிறப்பு விருந்தினர் ராஜக்கண்ணப்பனை கேட்டிருக்கேன் சார், கன்ஃபார்ம் ஆகலை. இவர் நம்ம கலெக்டரும் எஸ்பியும் வரேன்னு சொல்லியிருக்காங்கன்ட்டு அவங்க லோக்கல்னு சொன்னாங்க. ஏன்னா ஏதோ கன்ஃபார்மாக எங்களுக்கு வரல, அவங்க லோக்கல் இருக்கும் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இதெல்லாம்.
ஸ்போர்ட்ஸ்ல இருந்து யாரும் கெஸ்ட் இன்வைட் பண்ணலையா சார்?
என்ன சார்?
ஸ்போர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் கெஸ்ட்
இல்லை சார், அதான் லோக்கலில் இருக்காங்களே ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட், அவங்க ஆர்கனைஸ் பண்ணி கூப்பிட்டு இருக்காங்க. லோக்கலில் டிஎஸ்பி, அந்த டிஎஸ்ஓ இருக்கார், அவரை கூப்பிடுவாங்க. அந்த ஸ்போர்ட்ஸ் ஆளுங்கெல்லாம் கூப்பிட்டு இருக்காங்க. அப்புறம் முகமது சதக் அந்த காலேஜ் சேர்ந்தவங்களாம் வந்துட்டு இருக்காங்க.
வெளி மாவட்டங்கள்ல இருந்து வரக்கூடிய பார்வையாளர்கள் தங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்ய முடியாது.
இல்லை அப்படிலாம் இல்லை, அவங்கவுங்க மாநில அணிகள் வராங்க இல்லையா, அவங்களுக்கு தங்கத்தை ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம்.
அது அவங்களுடைய
அதான் 750 வீரர்கள்லேருந்து 900 வீரர்கள் வருவாங்க, அவங்க தங்கறதுக்கு சாப்பாடு ஏற்பாடு பண்ணுறோம். மாவட்ட இது வராது சார், இதுக்கு ஒன்லி மாநில அணிகள் தான்.
பார்வையாளர்கள்
பார்வையாளர்கள்லாம் பண்ண முடியாது சார், கஷ்டம் சார்.
இந்த டென்னிஸ் பால் கிரிக்கெட் அது கொஞ்சம் சிறு விஷயம் சொல்ல போகிறேன். என் தமிழ் அவ்வளோ ஃப்ளூயன்ட் கிடையாது. 1974ல் இருந்த 7 ஸ்டம்ப்ஸ் கிரிக்கெட்டுன்னு ஆரம்பித்தோம்.
பிச்சாண்டி
அதுக்கப்புறம் இந்த டென்னிஸ் பால் கிரிக்கெட் வளர்ந்தது. இப்போ 49 வருஷம் ஆயிருக்கு. Another one இயர்ல will be celebrating 50 years of tennis ball cricket. It all started in the Nungambakkam Corporation grounds.
Nungambakkam ground.
And நான் அந்த 1974லேருந்து I been associated. அந்த டைம்லேருந்து நம்ம நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த கேமை வளர்த்து ரெக்கக்னிஷன் வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஸ்டேட்லேருந்து, சென்டர்லேருந்து, கடைசியில் இப்போ நல்லா போகுது. We are going around the different places, Sri Lanka.
18 பேர் வந்து அப்பாயின்மெண்ட் போஸ்டில் வந்து
Yeah, the most important is through our sport, Tennis Ball Association, 18 of our players have been appointed in the various postal department and other government organizations under the sports quota.
post.
இது வந்து நன்றி எல்லாருக்குமே.
அந்த டென்னிஸ் பால் கிரிக்கெட்டுக்கான ரூல்ஸ் வந்து ஆக்சுவல் காமன் ரூல்ஸ் தான்.
இல்லை சார், இதில் ஒரு அஞ்சு டிஃப்ரெண்ட் இருக்கும் சார். கிரவுண்டு வந்து சார், அதில் வந்து 60 யார்டு இருக்கும் சென்டர்லேருந்து. இதில் வந்து 27லேருந்து 30 யார்டுக்குள்ளே தான் இருக்கும் சென்டர்லேருந்து. பால் வந்து டென்னிஸ் பால். பிச்சு வந்து 18 மீட்டர் தான் இருக்கும். அதில் வந்து 22 மீட்டர் இருக்கும். இது சிக்ஸர் அடித்தா அவுட். அதான் மெயின் டிஃப்ரென்ஸ். சிக்ஸர் அடித்தா இது அவுட்டு. தரையோட தான் ஆடணும். சிக்ஸர் அடிச்சாலே ஆடிக்கூடாது இதில். இல்லை இல்லையா? அதாவது அதில் வந்து நோ பாலுக்கு ஃப்ரீ ஹிட் கொடுப்பாங்க. நோ பாலுக்கு ஃப்ரீ ஹிட் கிடையாது. இதில் ஒம்பது பேர் தான் ஆடுவாங்க மொத்தமே. அதில் 11 பேர், ஒம்பது பேர் தான் ஒரு இதுக்கு ஆடுவாங்க, உள்ள ஆடுவாங்க.
இதுல கேஷ் பிரைஸ்லாம் ஏதாவது?
கேஷ் ப்ரைஸ் நாங்கள் கொடுக்குறது சாதாரண கொடுக்குது சார். இந்த இது கொடுக்குறது கிடையாது. ஏன் கொடுக்குதுன்னா, அசோசியேஷனில் கொடுக்கும்போது கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு இது இருக்குது. ஒலிம்பிக் இது இதுவாகிடும்ட்டு.
இல்லைப்பா, வின் பண்றவங்களுக்கு என்ன?
இல்லை, கப்பு தான் சார், கப்பு தான்.
கப்பு, சர்டிஃபிகேட்ஸு.
சர்டிஃபிகேட் தான் மெயினாக இது பண்ணுறதுங்க.
எஸ்டிஏடில இருந்து ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்களா?
இல்லை சார், எஸ்டிஏடி ரெகக்னேஷன் கேட்டிருக்கோம், இன்னும் வரல சார். அவங்க இதில் இருக்குது, ப்ராசஸில் இருக்குது, இன்னும் வரல. இல்லை, கொடுத்தாச்சு, எல்லாம் கொடுத்தா அவங்க கேட்டுட்டு அவங்க சில கொஸ்டின் கேட்டு தான் அந்த இது பண்ணால் கிடைக்கும்னு இது பண்ணிட்டு இருக்கு சார்.
கூடிய சீக்கிரத்தில் வந்துடும். பேப்பர்ஸ் எல்லாம் நிறைய செலவு பண்ணணும். சரி, நிறைய பிளேயர்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறது, they are not able to afford. So அவங்களுக்கு இந்த கிட் எல்லாம் வாங்குறதுக்கு அவங்களால முடியறதில்லை. ஸோ அவங்க ஷூஸ்லேருந்து, ட்ரெஸ்லேருந்து we have to get sponsorship, donations வாங்கிட்டு எல்லாருக்கும் கொடுக்க வேண்டியது இருக்குது.
நீங்கள் பேசுங்க கங்காதரியா.
மற்ற கண்ட்ரீஸ்ல எல்லாம் நிறைய ஸ்போர்ட்ஸ்க்காக டெவலப் பண்ணுறாங்க. பெரிய ஃபுட்பால், கிரிக்கெட், டென்னிஸ் இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக அவங்கக்கிட்ட பணம் இருக்குது. இந்த ஸ்மாலர் கேம்ஸ் ரொம்ப கஷ்டமாக, find it difficult to conduct tournaments. Gnanavel எத்தனை வருஷத்துலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு கலெக்ஷன் பண்ணிட்டு எல்லாம் நடத்துகிறாரு for the love of the sports. So we request the government also to support and encourage smaller games like this. Thank you.
விளையாட்டுத்துறை அமைச்சரை சந்திச்சீங்களா?
எல்லாம் சொல்லியிருக்கேன் சார்.
எஸ்டா கூப்பிடுறதுக்காக?
சார், விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து அவர் பதவியேற்ற முதல் நாள், ரெண்டாவது நாளே மீட் பண்ண வந்தாருங்க. நேரு ஸ்டேட்டில் பார்த்து பேசி இது பண்ணோம். அதுக்கப்புறம் ரெண்டு வாட்டி ட்ரை பண்ண பார்க்க முடியல. நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் சார், இது பண்ணிட்டேன்.
ரெக்வஸ்ட்டு. ஸோ இது வந்து எந்த அளவு நாங்கள் கஷ்டப்படுறோமோ அந்த அளவு மீடியாவோட சப்போர்ட் எங்களுக்கு இருந்தால், so we can take it to the next level. So உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப தேவைப்படுது அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு. ஸோ இப்போ சார் சொன்ன மாதிரி ஒரு 50th இது வந்து இயர் வரத்துக்கு வரும்போது இன்னும் கொஞ்சம் பெருசாக பண்ணலாம் ஆசைப்படுறோம். ஸோ மீடியாவோட சப்போர்ட் கொஞ்சம் கிடைச்சதுன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்துட்டு இருக்கு. ஏன்னா இது வந்து ரீச், இது வந்து அஃபோர்டபிலிட்டி ரொம்ப கம்மி. ஸோ ஒரு டென்னிஸ் கிரிக்கெட் பால் வந்து ஒரு ஆடுறதுக்கு 1.5 லட்ச ரூபா, 1.25 லட்ச ரூபாய் செலவு பண்ணணும் ஒரு வருஷத்துல ஆடுறதுக்கு. பட் இதுக்கு வந்து டேலண்ட் இருந்தால் போதும், to some extent they can efforts இருந்தால் போதும், they can come up. So இதில் வரத்துக்கு வந்து மீடியா மாதிரி உங்களோட சப்போர்ட் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தால், இப்போ நல்லா இருக்குது, இன்னும் நல்லா இருந்ததுன்னா so we can take it to the next level. அது உங்களோட சப்போர்ட் இருக்கணும்னு.
இது இப்போ நேஷனல் லெவலில் நீங்க வந்து பண்றீங்க, ராமநாதபுரத்தை டிசைட் பண்ணி பண்றீங்க.
டோர்னமெண்ட்
அங்க அதுக்கு போதுமான பாதுகாப்பு அதெல்லாம் இருக்கா?
சார், நாங்கள் கிட்ட 10-15 மாவட்டத்தில் நடத்த, அதாவது அகில இந்திய அமைப்பு வந்து எங்களுக்கு இதை நடத்த சொல்லி சொல்லி ஒரு 3 மாதம் ஆயிடுச்சு. நாங்கள் எல்லா இடமும் தேடி வந்தோம். கரெக்டாக இங்கே இடம் சூட்டபுளாக இருக்குது, அதுக்காக தான் அங்கே போயிருக்கோம். தங்குற இடம், கிரவுண்டு எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்கிற மாதிரி இருக்கணும். அது அங்கே தான் இருந்ததுனால அங்கே பண்ணிருக்கோம்.
சார், இந்த பிளேஸை வந்து கன்சிடர் பண்றது வந்து உங்களுடைய பொறுப்பா?
ஆமாம், நம்ம எங்கே பொறுப்பு, எங்கே பொறுப்பு? அவங்க பொதுவாக தமிழ்நாடுன்னு கொடுத்துருவாங்க அவங்க. அது நம்ம எங்கே நடத்துவோம், எங்கே தங்குற இடம் இருக்குது, கிரவுண்டு, சாப்பிட்ற இடம், எல்லா வசதியும் எங்கே இருக்குது, அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி அங்கே பண்ணிருக்கு. ஏன்னா அங்கே இருக்க லோக்கல் செக்ரட்டரி கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் பர்சன், அதனால அங்கே இது பண்ணிருக்கு.
மொத்தம் எத்தனை டீம் வராங்க?
எதிர்பார்க்கப்படுவது 50 அணி வரும். அதாவது 30 மாநிலங்க, 30 குறைஞ்ச ஆண்கள் அணி ஒரு 30, பெண்கள் அணி 20, 50 அணி வரும் எதிர்பார்க்குறோம். 50 அணி வந்தாலே கிட்டத்தட்ட 750-800 பேர் வருவாங்க. அதிகமாக வந்தாலும் வரலாம், சொல்ல முடியாது.
இந்த ஸ்டேட் டீம் என்பது ஆல்ரெடி செலக்டட்ல இருக்காங்க.
செலக்டட் இப்போ எங்களுக்கு கேம்ப் வந்து சோளிங்கரில் ஒரு 3 நாள் இருந்தது. நாளையிலேருந்து ஒரு 3 நாள் ராமநாதபுரம், அங்கே எந்த இடத்துல அங்கே நடக்கும், 6 நாள் நடக்குங்க. ஏன்னா டீம் செலக்ட் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா போன முறை நம்ம பெண்கள் அணி தான் வெள்ளி இது ரெண்டாவது வந்தாங்க. அதே ஆண்கள் அணி வந்து குவார்டர் ஃபைனலில் வரைக்கும் இது வந்தாங்க. நம்ம டீம் இப்போ எல்லாமே நல்லா இது பண்ண ஆரம்பிச்சாங்க, பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதில் கலந்துக்கிறவங்க எல்லாருமே ஃபார்ம் 2ன்னு ஒன்று தருவாங்க. அது கொடுத்தா சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு இது இருக்கும், வேலை வாய்ப்பெல்லாம் நிறைய கிடைக்கும். அதில்
அதுல பர்சன்டேஜ் இருக்கா?
பர்சன்டேஜ்லாம் இருக்குது.
எவ்வளோ பர்சன்டேஜ்?
இல்லை, அதாவது ஒரு 64 கேம் எடுக்கிறாங்க அவங்க ஆளுங்க. நம்ம நேஷனல்ஸ் ஆடினாங்கன்னா அவங்களுக்கு வந்து கோட்டா வச்சிருக்காங்க. அவங்கள என்ன இது பண்ணிருக்காங்க, மார்க் போகிறாங்கன்னு தெரியல, அது கோட்டா வச்சு எடுக்கிறாங்க ஆளுங்களை. இல்லை, இப்போ ஒரு 18 பேர் போஸ்டலில் மட்டுமே தமிழ்நாடு டென்னிஸ் பால் பிளேயர் செலக்ட் ஆயிருக்காங்க, 18 பேர். அதே மாதிரி சென்ட்ரல் எக்ஸைஸ் எல்லாத்துலேயுமே எடுக்க ஆரம்பிச்சு, இன்கம் டேக்ஸ், சென்ட்ரல் எக்ஸைஸ் எல்லாத்துலையுமே எடுக்கிறாங்க. இப்போ அதில் கலந்து கலந்து எல்லாருக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குங்க.